பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதெறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என்று மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்ற நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இருக்கக்கூடிய என் விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். அடுத்து நான் காண இருப்பது சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு எடுத்தம் கவித்தம்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க. உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் லாபாதிபதியாக இருக்கிறார், பார்த்துக்கங்க. உங்கள் ராசிநாதன் சூரியன் லாபாதிபதியாக இருக்கார். எங்கே லாபாதிபதியாக இருக்கார்? 11ஆம் இடத்துல இருக்கார். யாரோட சேர்ந்திருக்காரு? புதனோட சேர்ந்திருக்கார். புதனோட சேர்ந்திருக்கார். புதன் யாரு? உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும், அதாவது தன லாபாதிபதி, ரெண்டுக்கும் 11க்குரியவர். அப்போ சிம்ம ராசிக்கு ரெண்டுக்கும் 11க்குரியவர் தன லாபாதிபதியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக மற்ற பாவங்களை விட, எப்படி மற்ற பாவங்களை விட சிம்ம ராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாகவே அமையும். உங்கள் தசாபத்தியை வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்கு இந்த மாதத்தில் சூரிய திசையில் சந்திர புத்தி நடக்கணும் வைங்க, அடித்து கொளுத்துங்க, வெளிநாட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சந்திர திசையில் சூரிய புத்தி, செவ்வாய் திசையில் சந்திர புத்தி, அதை விட சிறப்பு சந்திர மங்கள யோகம். செவ்வாய் திசையில் சந்திர புத்தி, சந்திர மங்கள யோகம். அப்போ சிம்மம்னாலே என்ன அர்த்தம்? சூரியன். யாருக்குரியவன்? 9க்குரியவன் செவ்வாய். அப்போ செவ்வாய் மங்களகாரகன். அப்போ என்ன ஆகும்? ஒரு மனிதனுக்கு நேயர்கள் நல்லா தெரிய வேண்டியது, எத்தனை யோக பலன் வேலை செய்யாது. அது நீசபங்கராஜ யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், புதன் ஆதித்ய யோகம், சிவயோகம், நீசபங்கரா பேச்சுக்கே இடம் இல்லை. என்ன வேலை செய்யும்? ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி தான் வேலை செய்யும். தசாபுத்திக்கு தான் மதிப்பு, தசாபுத்திக்கு தான் வேல்யூ, தசாபுத்தி தான் பொருளாதாரத்தை சீர்தூக்கி நிறுத்தக்கூடியது. அதனால் சிம்ம ராசியா, சிம்ம ராசினா அப்போ சூரிய திசையில் செவ்வாய் புத்தி, சூரிய திசையில் செவ்வாய் புத்தி. அப்போ சூரியனுங்கிறது உங்கள் ராசிநாதன், செவ்வாய் பாக்கியத்துக்குரியவன். அப்போ ராசிக்கு உரியவனும் பாக்கியத்துக்கு ஒன்று சேர்ந்தா அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், மறந்துட வேண்டாம். கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பாக அமையுங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. அப்போ என்ன வணங்கணும்?
இங்கேருந்து நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊரில் உள்ள சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை கும்பிடுங்க. நம்பர் 1. நம்பர் 2, தஞ்சாவூர் பக்கம் கும்பகோணம் பக்கம் இருந்தால் சூரியனார் கோயில் போங்க. நம்பர் 3, சென்னை பக்கம் இருந்தீங்கன்னா ஞாயிறு கிராமம்னு ஒரு கோயில் வரும். ஞாயிறு கிராமம்னு பெரியபாளையம் பவானின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் சிறுவாபுரின்னு பெரியபாளையம் பவானி சிறுவாபுரி முருகன் கோவில், அது பக்கத்தில் பேரே ஞாயிறு கிராமம். நிறைய பேர்த்துக்கு தெரியலை. அந்த ஞாயிறு கிராமத்துக்கு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, ஞாயிறு கிராமம். இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது நிச்சயமாக தொடர்ந்து ஒரு 10 ஞாயிற்றுக்கிழமை போங்க, வெற்றியை கொடுக்கும். ஒரு 10 ஞாயிற்றுக்கிழமை போங்க, கண்டிப்பாக முழு வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் மிக நன்மை பயக்கும் ஆனி மாதமாக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிறீங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.